வழக்கு எண் 23/2.
My lord, this is the first degree murder charge by the Not a passing incident in the early part of this case, I don't think justice for the deceased and gives deserved punishment to the convict. So, my lord,
என்னம்மா இங்க இருக்கவங்களாம் பார்த்தா தமிழ் தெரியாம இருக்கான், இல்லை நம்ம ஜட்ஜை பொறுத்ததான் அப்படி தெரியல அவனுக்கு.
மிஸ்டர் பார்த்தசாரதி, தத்து புத்துன்னு இங்கிலீஷ்ல பேசுற, ஆனா ரிங்டோன் இப்படி இருக்கு.
Sir, local sir, சீனு சிக்காரி. Silence, silence, silence.
இது வேற யாரும் பாரியா?
ஹலோ, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் ஜட்ஜு கிட்ட.
சார், யாரோ கிட்ட முக்கியமா பேசலாம். போன் பேசுறவங்களா தாயா சொல்றான், வைக்க சொல்லியா?
போன ஐயா.
யூ கண்டினியூமா.
மரணமடைந்த முத்துப்பாப்பா.
ருத்ர பாப்பாவா?
Yes, my lord, Muthupappa கடந்த ஜனவரி 2ஆம் தேதி அன்று இறந்திருக்கிறார். முத்துப்பாப்பா இரவு 12 மணி அளவில் இறந்திருக்கிறார். அதற்கு நான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லும் ஆதாரம் இருக்கிறது. நோட் பண்ணுங்க my Lord, 12 மணி சோத்துல உணவில் விஷம் கலந்துதான் முத்துப்பாப்பா இறந்திருக்கிறார்.
அப்ஜெக்ஷன் இது கொலையா இல்லை இதுதான் கொலையா?
யோ, அத நான் சொல்லியா? அதுக்கு தான் நான் இங்க இருக்கேன்.
தற்கொலையா கொலையா என்று தெரியாமல் அதை எவ்வாறு கொலை என்று நீங்கள் சொல்லுவீர்கள்?
அவன் அவனே கொலை செய்தாலும் கொலை கொலைதான் என்று கூறுவார்கள்.
அட போமா.
முத்துப்பாப்பா வந்து முட்டாள் இல்ல. Suicide permission not a fool.
Your Honor, இது தற்கொலை தான்.
அப்ப என் கட்சிக்காரன் முட்டாள்னு சொல்றீங்களா?
அவெல்லாம் பூட்டாளேம்மா, அப்புறம் என்ன முட்டாள்?
நல்ல கவுண்டர், நல்ல counter.
Your Honour, நான் கவுண்டர் இல்லை, சுத்த பிராமணனாக்கும்.
Your Honor, குற்றம் சாட்டப்பட்ட கபாலியை கிராஸ் கொஸ்டின் செய்ய அனுமதி வேண்டும் Your Honor.
Yes, you may proceed.
Kabali Kabali
ஏய், கொஞ்சம் சொல்லு, கூப்பிடுறா.
சரி சார். கபாலி கபாலி கபாலி. ஹலோ, யா
ஏனுங்க, நான் ஜட்ஜி பொண்டாட்டி பேசுறேங்க.
அட போன் பண்றாங்களா அதான் சொல்றான். போன் வைமா. சார், யாரோ உங்க பொண்டாட்டியாமா?
ஏன் மாமா?
ஐயோ
மதியத்துக்கு உங்களுக்கு பிடிச்ச மீன் குழம்பும் ஆட்டுக்கால் சூப்பும் வச்சிருக்கேன் மாமா, சீக்கிரம் வந்துருங்க.
இப்படி கூப்பிட்டா வராம இருப்பேனாமா? தோ வந்துட்டே இரு. சரி, கேஸ் முடியட்டும். யோ, அவனுக்கு என்ன பைசா? சீக்கிரம் தூக்கிட்டு வந்து போடுங்க அவனை.
Your Honor, why shouting?
விடுமா, அவருக்கு ஆட்டுல வேற வழக்கு இருக்கு.
டேய், இப்ப நீங்க வரியா இல்லையா? You proceed மா.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
அது மொக்க ப்ரோக்ராம் மேடம்.
சொல்றத திருப்பி சொல்லுங்க. நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை,
உண்மையை தவிர வேற எதுவும் இல்லை.
உண்மை தவிர வேற ஒன்றும் இல்லை.
Order order order.
நீங்க தான் கபாலியா? எங்க வேலை பாக்குறீங்க? ஐடி கம்பெனியா? உங்களுக்கு முத்து பாப்பா எத்தனை நாளா தெரியும்? உங்களுக்கும் முத்து பாப்பாவுக்கும் என்ன நடந்தது?
சித்தப்ப முறை அதான் ஊருக்கே தெரியுமா லவ்வர்னு விஷயத்துக்கு வாமா.
Yes my lord. Mister Kapali, கொலை நடந்த இரவு நீங்க எங்க இருந்தீங்க? என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க?
Your Honor, தனிப்பட்ட விஷயத்துல எதுக்கு தலையிடுறாங்க?
வேற மூடி இவன் வேற. நீ கேளுமா.
Yes my lord. My lord, Kapali இரவு 11:30 மணி அளவில் முத்துப்பாப்பா வீட்டிலிருந்து வெளியேறியிருக்கிறார். இரவு 12 மணி அளவில் முத்துப்பாப்பா இறந்திருக்கிறார். முத்துப்பாப்பா அருந்திய பாய்சனை இந்த கல்பிரிட் கபாலி கொலை நடந்த சில மணி நேரத்திற்கு முன்பாகத்தான் வாங்கியிருக்கிறார். அதை எத்தனாலில் கலந்து முத்துப்பாப்பாக்கு கொடுத்திருக்கிறார்.
எட்டாம குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அது டெட்டால் இல்ல, எத்தனால் சார்? சரக்கு சார், சரக்கு.
ஓ,
As you were saying, இவ்வாறு முத்துப்பாப்பாவை கொலை செய்திருக்கிறார் இந்த கல்பிரிட் கபாலி.
அருமையான கதை.
இது ஒண்ணும் கதை இல்ல, கதை இல்ல, கதை இல்ல.
கதைதாம்மா, கதைதான், கதைதான்.
மீன் குழம்பு
பாத்தீங்களா இவங்க சொல்ற கதையை கேட்டு உங்களுக்கே தூக்கம் வருது. விட்டா செத்து போன முத்து பாப்பாவும் உங்களுக்குமே தொடர்பு இருக்குன்னு சொல்லுவாங்க.
இருக்கு my Lord, இருக்கு.
என்னது இருக்கா?
இருக்கா?
My Lord, ஆதாரம் இருக்கு. உங்க மூக்க உடைக்கிற மாதிரி ஒரு ஆதாரம் வச்சிருக்கேன்.
அப்படி தெளிவு சொல்லுவாங்க.
Wait and see, Mr. Partha.
பாப்போம் பாப்போம்.
My Lord, இந்த கபாலி முத்துப்பாப்பாவை கொலை செய்வதற்கு முன் கபால் கபால் என இரண்டு டப்பா எரிமருந்து வாங்கியிருக்கிறார். அதை முத்துப்பாப்பாவுக்கு கொடுத்து கொலை செய்திருக்கிறார். இதுக்கு ஆதாரம் இருக்கு my Lord.
என்ன கொலைக்கு ஆதாரம் இருக்கா? அப்பாடா, இன்னைக்கு சுட சுட போய் மீன் குழம்பு சாப்பிடலாம்.
இல்ல my Lord, எலி மருந்து வாங்குறதுக்கு ஐ விட்னஸ் இருக்கு.
போச்சு.
பானுபட்சர் பலசரக்கு கடை முதலாளி மிஸ்டர் தனபாண்டியை விசாரணை செய்ய அனுமதி தருமாறு.
கூப்பிடும், கூப்பிட்டு தொலையும்.
தனப்பாண்டி, தனப்பாண்டி, தனப்பாண்டி.
மா அத வைமா. யோ நீ சொல்லியா இந்த ஐயால என்னையா பார்த்த?
எந்த சாரே என்ன சாரே ഞാൻ കണ്ടും ഞാൻ കണ്ടും I movie first show പോയി ഞാൻ കണ്ടും. ஏமி ஜாக்சன் சாரே, ஏமி ஜாக்சன் என்ற ஒரு வள்ளிய பெண்குட்டி
மா you proceed மா.
Yes, my lord. Mister Dhanapandi, உங்களுக்கு ஏன் இந்த பெயர்?
கேளு my Lord, கேஸுக்கு ரொம்ப முக்கியமான பாயிண்ட் கேஸ் நடக்கும் தான்.
இந்த கபாலியை நீங்க ஏற்கனவே பார்த்திருக்கீங்களா?
இல்லையே.
என்னம்மா நீங்க இப்படி பண்ணீங்க?
Wait a minute, my lord, wait a minute. ஏய் தனபாண்டி, கழட்டி கண்ணாடி. நல்லா பார்த்து சொல்லுங்க. டேய் அங்கேடா, அவரை பார்த்து சொல்லு.
என்ன குருவாயூரப்பா,
தெரியுதுல? யாரும் தெரியுதுல?
ஈயாளு நம்ம கோயில் குப்பை கபாலியாக்கும். ஈயாளு கூட கொஞ்ச நாளைக்கு முன்னே ஒரு பெண்குட்டியை கொன்னுச்சாமே. இந்த படுவாவி அந்த பெண்குட்டியை கொல்ல எந்த கடையில மருந்து வாங்குச்சு. பட்சே ஈயாளு ஃப்ராட் என்று ஞான அறிவு. துஷ்டன் துஷ்டன்.
நம்ம வாழ்க்கையில அந்த பெண்மா விடியணும்.
மாற்றம் தான் இந்த மாதிரி இருந்தா.
சரி முடியா, உனக்கு எதுவும் சொல்ல இல்லையாடா?
இந்த கொலகார பாவி அந்த பெண்குட்டியை கொல்ல என் கடையில் தான் மருந்து வாங்குச்சு.
இல்லப்பா,
என்னடா சொன்ன? நான் கொண்டனா? வில்லனா வந்து ஒத்த வாடா பார்க்கலாம்.
ஏய் தனபாண்டி, நீ போ.
வெளியே வாடா உன்னா.
டேய் போ.
இவன் ஒருத்தன் சும்மா
காதல் பத்தி உனக்கு என்னடா தெரியும்?
என்னடா சொன்னேன்? நாய பேமாரி சோமாரி மூஞ்ச பாரு.
சார், தர லோக்கல் சார்.
நிறுத்துங்கடா. இது என்ன கோர்ட்டால பார்லிமெண்டா இப்படி அடிச்சுக்கிறீங்க?
ഈ ஒன்லைன டைலாக் எல்லாம் சம்சாரிச்சோ மீனோட தலைக்கு வரும் நின்னதெல்லாம் உருளும்.
நீ ஏன்டா பதற?
விடுங்க தன்பாண்டி, அவங்க அப்படிதான் அழுகி போன ஆப்பிலேயே உட்காந்து அழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் தன்பாண்டி,
வேண்டாண்டி.
ஐயோ கபாலிய காணுண்டி.
ஸோ வந்துட்டான்.
தனபாண்டி,
காலிங் மீ தானா
சீ வேணாம்.
எனக்கு வேணும்.
எனக்கு வேணும் வேணும், நல்லா வேணும். இந்த கேஸுக்கு வந்த மாதிரி என்ன
யோ, கேட்கறதுக்கு பதில் சொல்லியா? நீங்க கபாலி உங்க கடைக்கு வந்த டைம் டேபிள் சொல்லுங்க.
ഈ ഏഴര சனியன் எந்த கடையில மருந்து நேர்ச்ச சமயமும் ஏழரை.
Objection my Lord.
இவ என்ன வாதாடி கிழிச்சுட்டான்னு
சரி விடுங்க, அப்ஜெக்ஷன் இல்லை. ஏப்பா அவர் எப்படி கரெக்டாக 7:30 மணிக்கு வந்தாருன்னு நீ சொல்ற?
ஈ ஆளு மருந்து நேர்ச்ச சமயத்தில் தொட்டப்புறத்தில் உள்ள அம்பலத்தில்,
கோயில் சார், கோயில்.
அதே அதே அம்பலத்தில் மணி அடிச்சு அடிச்சு.
அடிச்சு அடிச்சு 7:30 மணிக்கு மணி அடிக்கிறாங்க.
ஓ, அது சனி பகவானோட அம்பலம். அங்கு ஏழரைக்கு தான் மணி அடிக்கும்.
பாயிண்ட் சொல்லிட்டாங்க.
மிஸ்டர் பார்த்தா
That's all my lord, that's all.
ஏய் தன்பா, நீ போலாம்பா.
ஞாபகம் அறிவோ நீ நீ வாரு, ஞான் போனோம்.
போடா.
போய் அப்படியே அவளை கூட்டு போய் நீ ஒரு தீர்ப்பை சொல்லிட்டு நானும் கிளம்புறேன்.
My Lord. யோ, நீ கிளம்பியா?
அப்போ நீங்க
போயா.
அப்பா
My Lord, பார்ப்பதற்கு சுண்டலி போல இருக்கும் இந்த கப்பாலி பெருசாலை வேலைகளை எல்லாம் பார்த்துவிட்டு தான் இந்த கொலையை செய்திருக்கிறார். இந்த படுபாவி இந்த உலகத்தை வாழ விடுறதே தப்பு.
அப்போ இப்பவே எலிமெண்ட் விட்டுடலாமா?
Your Honor?
அதாவது இப்பவே தீர்ப்பு எழுதிடலாமான்னு சொல்ல வந்தேன்.
Objection my Lord.
ஜட்ஜுக்கு அப்ஜெக்ஷன் சொல்றியா நீ?
அட விளையாடாதயா நீ வேற. போதிய ஆதாரம் இல்லாமல் இவர் எவ்வாறு கொலையாளி என்று சொல்வீர்கள்? இவர் ஒரு நிரபராதி. இது என் ஆணித்தரமான விவாதம்.
அழாத நீ வேற.
யோ, உன்னோட வாதத்தை முறியடிக்கிறதுக்காகவே நான் இன்னொரு சாட்சியும் வச்சிருக்கேன்.
என்னது இன்னொருத்தனா?
பதறாதீங்க Your Honor. முத்துப்பாப்பாவின் பக்கத்து ஹவுஸ் பெண்மணி செல்லத்தையும் விசாரணை செய்யணும்.
சரி,
சரி, அந்த செல்லத்தை கூப்பிடு.
செல்லம்மாள் செல்லம்மாள் செல்லம்மாள்.
நீ சொல்வதெல்லாம் மெய், என் தலையில அடிக்கிறது டை.
உங்க முழு பேர் என்ன செல்லம்?
என் பேரு செல்லம்மாள். ஆனா எல்லாரும் என்னை செல்லம்மா செல்லம் செல்லம்னு கூப்பிடுவாங்க.
ஓகே மிஸ் செல்லம், இந்த கபாலியை நீங்க ஏற்கனவே பார்த்திருக்கீங்களா?
ஓ டியர் கபாலி, உங்களை நான் எந்த நிலைமையில பார்க்கிறேன்?
கேட்டதுக்கு பதில்.
என் பக்கத்து வீட்டுல ஒரு சிறுக்கி இருக்காளே, அவ பேர் என்ன? முத்து பாப்பாவோ என்னமோ. அவ கூட கமிட் ஆனதுல இவரை நான் பாக்குறேன்.
மிஸ்டர் கபாலி, நீங்க எத்தனை வருஷமா கம்மிட்டா இருக்கீங்க?
அது நான் சொல்றேன், ஒரு 5 வருஷம் இருக்கும்க்கா.
Objection my lord.
Objection overruled.
Ah, thank you my lord. ஏமா, இவன் 5 வருஷமா கம்மி, நீ எப்படிமா கரெக்டா சொல்ற?
யோ, பக்கத்து வீட்டுக்காரனாலே அப்படிதாயா? என் பக்கத்து வீட்லயும் ஒருத்தன் இருக்காயா, ஏன் கல்யாண நாள ஞாபகம் வச்சுட்டு என் வைஃப்க்கு கிஃப்ட் கொடுத்து தொல்லை பண்றாயா?
உங்க வீட்லயுமா my Lord?
அதான் தெரியுது இல்லையா? You proceed மா.
மிஸ் செல்லம், கபாலிக்கும் முத்து பாப்பாவுக்குமான உறவு எப்படி இருந்தது?
ரெண்டும் சிரிச்சு சந்தோஷமா பேசிட்டு தான் இருந்தாங்க. ஆனா 2-3 நாளா ஏதோ சண்டை நினைக்கிறேன். கீச்சு கீச்சுன்னு ஒரே சத்தம்.
அப்போ 2-3 நாளா ரெண்டு பேருக்கும் ஏதோ பிரச்சனை தான். இதுதான் மோட்டிவ் my Lord, இதுதான் மோட்டிவ்.
என்னம்மா இப்பதான் மோட்டிவ்க்கே வந்திருக்கேம்மா, சட்டு முட்டுன்னு முடிச்சு விடுமா.
மிஸ் செல்லம், கபாலி எப்படி நடந்தது நீங்க பாத்தீங்களாங்க?
ஓ டியர் கபாலி, உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லணும்னு நினைக்கும் போது என் இதயம் வெடிக்குது. ஆனா உண்மைக்கு மேல சாட்சி சொல்ல என் மனம் மறுக்குது. கேளுங்க மிஸ் சிங்காரி, கொலை நடந்த நைட்டு இவர் ஒரு 10 மணி போல அந்த சிறுக்கி வீட்டுக்கு வந்தார். அப்புறம் இவர் கையில கூட ஏதோ வச்சுட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன். அவரு வெளில வரப்போ நான் பார்த்தப்போ ஒரு 11 மணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
எல்லாம் தெளிவா இருக்கு my Lord. Kabali 7:30 மணிக்கு தனப்பாண்டி கடையில இருந்து எலி மருந்து வாங்கியிருக்காரு. அதை எடுத்து 10 மணி போல அவர் வீட்டுக்கு போயிருக்காரு. 10 மணிக்கு அதை எத்தனால்ல கலந்து கொடுத்துட்டு 11:30 மணி போல அவர் வீட்டுல இருந்து வெளியே வந்திருக்காரு. போதிய ஆதாரமும் இருக்கு. அதனால இவருக்கு செக்ஷன் 303 படி அதிகபட்ச தண்டனையாக ஆபரேஷன் செல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
என்னது ஆபரேஷன்? புதுமையான தண்டனையா ஆபரேஷன் தான் இருக்கட்டும், அது ஏன் அடிக்கடி மணிக்கட்டியே நீ பார்த்து பேசுற?
Your honour, என்ன அவங்க மணிக்கட்ட டைம் தான் பாக்குறாங்களா?
எனக்கும் தாமா அவசரம்.
வாங்கி பாருங்க, இருக்கிற 999 செக்ஷனும் கையில இருக்கும்.
அடிக்கிறாங்க சார், பிட்டடிக்கிறாங்க.
எதுவாக இருந்தாலும் இவருக்கு செக்ஷன் 999 படி மரண தண்டனை விதிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
முடியாது முடியாது. Your honour, நான் செல்லத்தை குறுக்கு விசாரணை செய்ய வேண்டும்.
பர்மிஷன் கொடுக்க முடியாதுயா?
யோ, உன்னெல்லாம் மதிச்சு பர்மிஷன் கேட்கிறே பெருசு, ஒழுங்கா போய்.
உன் குறுக்கு எலும்பை உடச்சாதான் உன் குறுக்கு விசாரணையை நிறுத்துவேன். ப்ரொசீட் பண்ணி தொலை.
ஐயோ, ரொம்ப நாள் அழுகிறேன். ஏமா 11:30 மணிக்கு அவன் வெளியே வந்தப்போ அவன் கையில் ஒரு பை இருந்துன்னு சொன்னீங்க, அது இருந்ததம்மா?
தெரியலையே.
ஆமா, பொறுப்பே இல்லாம பதில் சொல்லு. அவர் கையில பை இருந்ததுமா, அந்த பையில எலி மருந்து தான் இருந்தது. இவரான கபாலி வீட்டை சோதனை செய்த போது 4-5 எலிகள் இறந்த நிலையில் மல்லாண்டு கிடந்தது நமது போலீஸ் ரிப்போர்ட் கூறுகிறது. ஆகவே அந்த எலி மருந்தை எலியை கொல்வதற்காக மட்டுமே பயன்படுத்தியுள்ளார், அதுவும் தன் வீட்டில்.
என்னடா கேச முத்து பாப்பா ஹவுஸ் மேட்டர்ல இருந்து மவுஸ் மேட்டர் கொண்டு வந்துட்டீங்க.
யோ, இந்த கவுண்டர் கொடுக்குற வேலைலாம் அப்புறம் பாத்துக்கலாம். இவரான என் கட்சிக்காரரை தகாத வார்த்தைகளால் திட்டிய இவர் இந்த கேஸில் பெரிய ஓட்டை இருப்பதை மறந்துவிட்டார். ஃபாரன்சிக் ரிப்போர்ட் பார்த்தீங்களா? பாரியா, 6:10க்கெல்லாம் ஒயின் கொடுத்த பாட்டில் காலி செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் 7:30 மணிக்கு மருந்து வாங்கி இவர் எவ்வாறு 6:10க்கு விஷம் கொடுத்திருக்க முடியும்? அது முத்து பாப்பாவுக்கு கொடுத்திருக்க முடியும். ஆகவே ஒரு ஆனர் கேள்விப்பட்டுல 6:10க்கு அவர் அவன் வீட்டில் இல்லை என்றால் வேறு யாரால் கொண்டிருக்க முடியும்? அது வேறு யாரும் அல்ல, இதோ நம் அனைவரின் முள்ளும் செல்லம் செல்லம் என செல்லமாக கொண்டு வரும் இந்த செல்லமாதான். அதற்கு காரணம் கேட்கிறீர்களா?
அப்படி சொல்றேன் என் செல்லுமே. முதல்ல சீக்கிரம் சொல்லு, ஃபைனலைஸ் பண்ணிடலாம், ஃபைனலைஸ் பண்ணிடலாம்.
இதோ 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 இப்ப முடிச்சிடலாம். இவரான என் கட்சிக்காரர் கபாலியை ஒரு தடையாக காதலித்த இவர் தன் காதலுக்கு தடையாக இருக்கும் முத்து பாப்பாவை கொன்றிருக்கிறார். மேலும் என் கட்சிக்காரர் கபாலி தன் காதலியும் தொலைத்துவிட்டு குற்றவாளி கூண்டிலே பரிதாபமாக நிற்கிறார். பார்த்தீங்களா?
ஆகவே அப்ப யாருதான் கொலைகாரன்ற?
ஆகவே இந்த கொலையாளி செல்லம்மாள் செல்லம்மாள் செல்லம்மாள்.
யோ, அதை கொஞ்சம் சீக்கிரம் கிளியர் பண்ணிக்கயா. நீ என்னையா முழிக்கிற? பசிக்காதா உனக்கெல்லாம்? சட்டு முட்டுன்னு முடிச்சு முடியா.
ஆனர், அதான் முடிஞ்சு போச்சு. என் கட்சிக்காரன் நிரபாயி என தெளிவாக தெரிந்துவிட்டது. அவரே நான் தான் கொலைகாரன் என்று கூறினால்தான் இது மாறும்.
ஆமாய்யா, நான் தான் கொன்னேன், நான் தான் கொன்னேன்.
என்ன சொல்றீங்க? ஒத்துக்கிறீங்களா? நீங்க தான் கொன்னீங்களா?
நான் தான் கொன்னேன்.
இவன் ஏன்டா மட்ட கடாட்ட மறுபடி கறி விழுவுறான்?
உண்மையெல்லாம் வெளிப்பட்டுருச்சுல, அதான் ஹார்ட் அட்டாக் ஆனாலும் எத்தி எத்தனா ஏந்தி போறான்.
ஐயோ, ஒருத்தன் குத்து வேண்டாம், இன்னொருத்தன் எத்து வேண்டாம், மொத்தத்துல நம்ம சத்து எடுக்காம போக மாட்டாங்க போலயே.
நான் சுகர் பேஷண்ட்.
I'm all right, Your Honor. டேய், என்னடா சொல்ற? டேய் சண்டாடா டேய்.
என் பேர் நான் தான் கொன்னேன்.
ஓ, பேர்ல் பேபி தான் கொன்னியா? முத்து பாப்பாவே இல்லையா?
அது யாரா
சார்? முத்து பாப்பாவை தான் இங்கிலீஷ்ல சொல்றான் சார்.
ஐயோ டேய், கொல்லையில போறவனே, இத முதலே சொல்லி தொலைக்க வேண்டியதானடா. வீட்டுல போய் பொண்டாட்டி வெயிட்டிங் வித் ஆட்டுக்கால் சூப்புடா.
நான் மட்டும் என் பேபியோட சண்டை போடாம இருந்திருந்தா, 11:30க்கெல்லாம் அங்க இருந்து கிளம்பாம இருந்திருந்தா என் பேபி எப்படியாவது காப்பாத்திருப்பனே. என் பேபியை கொன்னவங்கள சும்மா விட மாட்டேன்.
எதையோ ஒண்ணுத்த சொல்லியா?
வாயை மூடி தொலைடா வடசட்டி மண்டையா. டேய், Your Honor, it's all because of human emotions, Your Honor, human emotion. So, my Lord.
கடவுளே, இதுக்கு மேல யாருக்கும் டைம் இல்லடா. தெரிஞ்சு போச்சு, எல்லாம் தெரிஞ்சு போச்சு. எல்லாத்துக்கும் நீ objection over rule.
Thank you, my Lord.
Welcome. அடுத்து ஸ்ட்ரைட்டா தீர்ப்பு தான்.
நீங்க மட்டும் என்ன வெளிய விட்டீங்கன்னா என் பேபியை கொன்னவங்கள கொல்லாம விட மாட்டேன்.
வரமாட்டேன்டா, வரமாட்டேன். அந்த கேஸுக்கு மட்டும் நான் ஜட்ஜாவே வரமாட்டேன். டேய் கபாலி, இந்த ரெண்டு விரல்ல ஒண்ணுத்தோட
சார், இந்த கியூ Poota Case?
சரி வேணா விடு. அவனை பார்த்தா கொலை பண்ணாத மாதிரி தான் தெரியுது. நிரபராதினு தீர்ப்பு சொல்லிடுவோம். வாங்குற காசுக்கு ஒரு நாளைக்காவது வேலையை பார்ப்போமே. போதிய ஆதாரங்கள் இல்லாத காரணத்தாலும் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் கபாலி கொலை செய்திருப்பதற்கு வாய்ப்பில்லை என நிரூபிப்பதாலும் கபாலியை நிரபராதி என்று தீர்ப்பளித்து இந்த கோர்ட் விடுவிக்கிறது. இப்படிக்கு ஜஸ்டிஸ் கபாலி. இந்நேரம் மீன் கருவாடே ஆயிருக்கும்டா. போகடா.
எப்படியோ இந்த வாட்டி ஜெயிச்சிட்டீங்க. இதை தொடர விட மாட்டேன். அடுத்த வாட்டி ஜெயிச்சு காட்டுறேன்.
போமா, என்னைக்கா இருந்தாலும் உண்மைதான் ஜெயிக்கும்.
பாப்போம் பாப்போம்.
நீ போமா போமா. என்னப்பா முடிஞ்சு பையன்?
முடிஞ்சிச்சா சார்?
என்ன?
இல்லை சார், அவங்க மண்டை போட்டது, சாரி சாரி, இறந்தது 7 மணி தான் சார். நாங்கள் 12 மணி மாற்றி பிரிண்ட் பண்ணிட்டோம் சார்.
ஓ, எனக்கு அப்பவே ஒரு சந்தேகம் இருந்தது. 6 பட்டுக்கு மருந்து குடிச்சவ இறங்குறது 12 மணி ஆகும், 7 மணிக்கு இறங்கிருக்கான். சரி சரி, நீ போப்பா.
Okay sir.
எனக்கு எதுப்பா நன்றி சொல்லிக்கிட்டு ஒரு நிரபராதியை காப்பாற்ற வேண்டிய என் கடமை இல்லை. போ போ போய் வேலையை பாரு.
ஆனாலும் ஒரு தப்பு பண்ணிருக்கீங்க சார்.
என்ன சொல்ற?
கொலையாளி யாருங்கிறத தப்பா சொல்லிட்டீங்களே.
ஏய் ஆமா, இவர் மட்டும் வந்து கண்டுபிடிச்சாரு. அப்போ கொலையாளி செல்லம்மா இல்லாம வேற யாரா?
என்னது செல்லம்மாவா? செல்லம்மாவோட கூட்டாளி
Who is that?
வேற யாரு? நான் தான். கபாலியும் நானே, கொலையாளியும் நானே.
டேய் டேய், உனக்கு ஒழுங்கா நடிக்கவே வராது, இதுல கொலை பண்றான். போடா டேய். இவ்வளவு நேரம் நடந்த வழக்கு கேஸ் அதெல்லாம் எங்க தூக்கி போடுறான்? போடா.
சார், இங்க வந்த ஆதாரம் எல்லாமே உண்மை. ஆனா சாட்சிகள் மட்டும் பொய். காரணம், அவங்க எல்லாமே என் கூட்டாளிங்க. இந்த செல்லம்மா, தனபாண்டி ரெண்டு பேரும் என் கூட்டாளிங்க தான்.
கூட்டாளிங்களா? அப்போ இது எல்லாமே நாடகமா? ஆறு கடவுளே ஏழு. டேய் எங்கேயோ லாஜிக் இருக்கே. டேய் என்னடா சொல்றா?
அதான் சொல்றேன்ல, மருந்து வாங்கினது 7:30க்கு இல்ல 5க்கே வாங்கிட்டேன். 5:30க்கெல்லாம் அவ வீட்டுக்கு போய் அரை மணி நேரம் அவ கூட பேசிட்டு 6 மணிக்கெல்லாம் மருந்து கலந்த ட்ரிங்க்ஸ் அவளுக்கு கொடுத்து அவ துடி துடிச்சு சாகிறத பார்த்து 7 மணிக்கெல்லாம் அங்க இருந்து கிளம்பிட்டேன்.
இங்கேயும் டேபிள் இருக்கு. டேய் செல்லம்மா வச்சு உன்னை பிடிச்சி வேண்டா, தப்பிச்சுட்டேன்னு நினைக்கிற. அவ என் கஸ்டடியில தான் இருக்கா.
அங்கதான் சார் எனக்கு ஒரு ஆப்பு வைக்க பாத்தீங்க. உங்க எல்லாரோட கவனமும் வேற எங்கேயாவது போய் தொலைக்கணும்னு நினைச்சேன். நீங்க என்னன்னா செல்லம்மாவையே சஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சீங்க. இங்கதான் உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட்.
நான் ட்விஸ்ட்.
உண்மையை சொல்றதுக்கு முன்னாடி அவளும் மயங்கி விழுந்துட்டா. போற வழியிலேயே ஆம்புலன்ஸ்ல அவளை தூக்குறதுக்கு என் மச்சான் தனபாண்டி ஆல்ரெடி பண்ணிட்டான்.
டேய் கொலகார பாவிடா, உன்னை நானே போலீஸ்ல சொல்லுவேன்டா. பாடு.
அப்பவும் இதே கேஸ் வரும். உன்ன மாதிரி ஒரு மகராசன் வந்து என்ன வெளியே எடுப்பான். அது வர என் மச்சான் உன்னை உயிரோட விட்டு வச்சிருப்பான்னு நினைக்க. அது மட்டும் இல்ல, இத்தனை நாளா நியாயத்துக்கு தான் போராடினேன்னு மார்க்கெட்னியே, இனிமேல் அது முடியும்.
நியாயவான் பார்த்தசாரதி கொலையாளி கபாலியுடன் கூட்டு. இப்போது விற்பனை விபூதி.
பேஸ்புக்கு வாட்ஸ்அப்னு உங்க பேரு நானும் சார். சொல்வீங்க நீங்க சொல்ல மாட்டீங்களே, சொல்ல மாட்டீங்க, சொல்ல மாட்டீங்க.
அப்ப ஏன்டா இதை ஏன்ட்ட மட்டும் சொல்லி தொலைச்ச?
எல்லாமே ஒரு கிக்கு தான். எத்தனை நாள் தான் நல்லவங்களே காப்பாத்துவீங்க? அப்பப்ப எங்களை மாதிரி ஆட்களையும் கொஞ்சம் கவனிக்கிறது. என்ன சார் வரட்டுமா?
டேய் கபாலி, ட்விஸ்ட் பார்த்தாக்கன்னு நினைச்சியா? இல்லடா, உனக்கு ஜஸ்டிஸ் ஜம்புலிங்கம்னா மீன் குழம்பு சாப்பிட்டு மல்லாந்து தூங்குறவன் நினைச்சியா? ஜம்புடா, ஜஸ்டிஸ் ஜம்பு.
தலைவா.
பழைய
காலேஜ் ரெக்கார்ட்லாம் எடுத்து பாரு. பெஞ்சு கடியில உட்கார்ந்து கவனிச்சே ஜட்ஜான வந்தா அந்த ஜம்போ. நீ சொன்னது எல்லாத்தையும் மறந்திருந்து கேட்டுட்டேன். நியாயத்தை என்னைக்கும் தோக்க விட மாட்டா இந்த ஜம்பு. அரெஸ்ட்! இப்ப விடுவாங்க.
மிஸ்டர் பாட்டா, என் ரூமோ என்னைக்கும் தப்பாடு.
அட, என்னைக்கா இருந்தாலும் உண்மைதாம்மா ஜெயிக்கும்.
Put your freaky hands up. Put your freaky hands up.